ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
Very simple, very effective.
Kanyakumari மேல்புறத்தை அடுத்த கோட்டுவிளாகம் பகுதியை சேர்ந்தவர் கனகராஜ். பெந்தேகோஸ்தே சபை ஒன்றை உரிமம் பெறாமல் நடத்தி வந்தார். அதிக ஒலியுடன் ஸ்பீக்கர் வைத்து பாட்டு போடுவதும் பிரேயர் செய்வதும் வழக்கமாக வைத்திருந்தார். மாணவர்கள் படிக்க முடியாமலும் நோயாளிகள் சத்தத்தால் அவதியடைந்து வந்ததாகவும் அப்பகுதியினர் புகார் கூறினர். ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் சுதர்சனன் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் அருமனை போலீசில் புகார் கொடுத்தார். இரு தரப்பினரையும் அழைத்து சமாதானம் பேசி போலீசார் அனுப்பி வைத்தனர். ஆனால் இதே நடைமுறை தொடர்ந்தது. சுதர்சனன் மதுரை ஹைகோர்ட் கிளையில் மனு செய்தார். கனகராஜ் உரிய அனுமதி பெற்று சபை நடத்தவும் பத்மநாபபுரம் சப் கலெக்டர் விசாரித்து நடவடிக்கை எடுக்கவும் கோர்ட் உத்தரவிட்டது. அனுமதி பெற்று சபை நடத்த வேண்டும் என சப் கலெக்டர் கூறியதை அடுத்து கனகராஜும் ஒத்துக்கொண்டு எழுதி கொடுத்துள்ளார். ஆனால் தொடர்ந்து அவர் விதிமுறையை பின்பற்றவில்லை என கூறப்படுகிறது. வருவாய் அதிகாரிகள் பெந்தேகோஸ்தே சபைக்கு இன்று சீல் வைத்தனர். அசம்பாவிதங்கள் ஏற்படாமல் இருக்க அப்பகுதியில் போலீசார் குவிக்கப்பட்டனர்.